எள்ளுவாய பூக்களையே எரடுத்தும் பார்க்கலையே, ஆளால ஒஞ்சி இருப்பு கொத்துதையா, அச்சருந்த ராட்டினம் போல சுத்துதையா. கொல்லையில வாழையல கொட்டடியில் கோழி குஞ்சு அத்தனையும் மோகத்தை சொல்லுதையா. ஆடும் மாடும் வெறும் வாய மெல்லுதையா. காத்தோட உன் வாசம், காடெல்லாம் உன் பாசம், ஊத்தாட்டம் உன் நினப்பு ஊறுதையா. சால் சாப்பு வேணா வந்து நில்லையா.
மரண அறிவித்தல். சசி மில்லேன் சண்டிலிப்பாய் மேற்கு சண்டிலிப்பாயை நிரந்தர முகவரியாகவும் சேவிஸ் வீதி கனகாம்பிகை குளம் கிளிநொச்சியை வதிவிடமாகவும் கொண்ட அருள்நேசன் அருள்வதனன் வதனன் இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் கட்டை ஏ ஒன்பது வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் அகால மரணம் அடைந்துள்ளார். அன்னார் காலஞ்சென்ற அருள்நேசன் சந்திரவதனா தம்பதிகளின் மூத்த புதல்வனும் வனிதா ரூபியின் அன்பு கணவரும் இந்துஜா மாணவி கிளிநொச்சி மத்திய கல்லூரி, இந்துஜன் கனகாம்பிகைக்குளம் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை மாணவன் ஆகியோரின் அன்பு தந்தையும் ராமசாமி ஜீவராணி தம்பதிகளின் அன்பு மருமகனும் ஜெயவதனி, திவ்யவதனி, திருபவதனி, கோகிலவதனி, டினேஸ், கோகிதன், தேவகன் ஆகியோரின் அன்பு சகோதரனும் ஆவார். அன்னாரின் உடலம் சசி மில் ஒழுங்கை சண்டிலிப்பாய் மேற்கு சண்டிலிப்பாய் என்னும் முகவரியில் உள்ள அன்னாரது தாயாரின் இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு இறுதிக்கிரியைகள் இருபத்தி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை பிற்பகல் மூன்று மணியளவில் அன்னாரின் தாயாரின் இல்லத்தில் நடைபெற்று உடலம் தகன கிரியைகளுக்காக விளாவெளி இந்து மயானத்திற்கு எடுத்துச் செல்லப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர்.
நெருப்பு கொத்துதையா, அச்சருந்த ராட்டினம் போல சுத்துதையா.